அரை இறுதி சுற்று இதுதான் இறுதி வாய்ப்பு உங்களுக்கு. இறுதிப் போட்டிக்கு உங்களை தகுதிப்படுத்திக் கொள்வதற்கு நிதானமாக பொறுமையாக விளையாடுங்கள். உங்களுக்கான முதல் வாய்ப்பு குழம்பிய சொல்.
புள்ளி விவரம்.
புள்ளி விவரம். மூன்று மதிப்பெண்கள் உங்களுக்கு. இப்ப இரண்டாவது சொல்லுக்கு போவோம். எழுத்துகள் மறைந்திருக்கும் சொல்.
குளிர்சாதன பெட்டி.
ஒன்பது மதிப்பெண்கள் உங்களுக்கு. நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய மூன்றாவது சொல்லுக்கான குறிப்பு சங்ககால புலவர்.
கடியன் கடி
கடியன் பூங்குன்றனார்.
என்னது?
கடியன் பூங்குன்றனார்.
கடியன் பூங்குன்றனார். திரைய பாருங்க. கணியன் பூங்குன்றனார். இவர் இவர் நம்ம தெரிந்தே வைத்திருக்க வேண்டும். அதில் வந்து நமக்கு சாக்கு போக்கே சொல்லக்கூடாது, இன்றாவது தெரிந்து கொள்வோம். உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச சங்ககால பாடல்களில் ஏதாவது சொல்லுங்கள். ரொம்ப எளிமையாக பலருக்கும் தெரிந்தது ஒன்று சொல்லுங்கள்.
புறநானூறு.
அப்புறம் அதில் ஏதாவது ஒரு பாடல் எங்கேயாவது நான் சொல்கிற பாடல் உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். சரி, அவர் என்ன சொல்கிறாருங்க தெரியுமா அந்த பாடல்?
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
ஆ.
இந்த பாடலை இயற்றிய புலவர் இவர் தான். அப்போ அவர் தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? நமக்கு உலகத்தையே அசைக்கிற ஒரு உலக தத்துவத்தை எளிமையாக எழுதின ஒரு முன்னோடி நம்ம தமிழ தாத்தா அவர் தான் அந்த கணியன் பூங்குன்றனார். அது தெரிஞ்சிருக்கணும். ம், சரியா?